AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். கடக ராசிக்காரர்களுக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நாம் பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு கிரகநிலைகள் எல்லாமே இருக்குது. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் அப்படின்னா செவ்வாய் உங்கள் ராசியிலேயே நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இந்த பிப்ரவரி மாதம். விரயங்கள் அதிகமாகவும் வருமானம் குறைவாகவும் இருக்கும். அடுத்தவர்களை நம்பி எந்த விதமான புது முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் வரும். எனவே வாக்கு கொடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து கொடுக்கணும். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது நல்லதில்லை. கடன் சுமை அப்படிங்கிறது சங்கிலி தொடர் போல உங்களுக்கு நீண்டுக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்துலலாம் உயரதிகாரிகளோட ஆதரவு குறையும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த சம்பள பாக்கிகள்லாம் மேலும் தாமதமாகலாம். தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பணியாளர்களாக இருந்தாலும் சரி, பங்குதாரர்களோட ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமையிலையும் சரி வெள்ளிக்கிழமையிலையும் சரி துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாயால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு குறையும் சற்று. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் வராரு. 12க்கு அதிபதியான புதன் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது நல்லதுதான். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் எதிர்பாராத நல்ல சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். மறைந்த புதனால நிறைஞ்ச தனலாபம் உண்டு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பல நாட்களால் முடிவடையாம இருந்த பஞ்சாயத்து இப்பொழுது முடியும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கும். தனாதிபதி சூரியனோட சஞ்சாரத்தால் உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பண வரவும் நீங்கள் எதிர்பார்த்தது போலவே உண்டாகும். புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும். இந்த மாதத்தில் நின்று போன காரியங்களை மீண்டும் தொடர போறீங்க. வழக்குகளெல்லாம் திடீர் குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். இல்லை வழக்குகளை தள்ளி போடுங்க. தீ எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போதெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்கணும் கடகராசிக்காரர்கள். பிப்ரவரி மாதத்தின் முதல்லையே மீன ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது கடகராசிக்கெல்லாம் நல்லது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. நீங்கள் கொடுத்திருந்த தொகை இந்த மாதத்தில் கிடைக்கும். பெண் பிள்ளைகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறத சேர்த்து வைக்கலாம். தொழிலில் புதிய திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. பூமி இடம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இடம் மாற்றம் அப்படிங்கிறது இனிமை தரும் விதத்தில் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்குது. அதனால லோன் போட்டு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் லோன் கைக்கு கிடைச்சி வாகனம் அப்படிங்கிறத வாங்குவீங்க. குரு பகவான் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு பகவான். ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 9க்கு அதிபதி 11ஆம் இடத்துல பலம் பெறுவதால வருமானத்துல உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல பணி நீக்கம் செய்யப்பட்டவங்கெல்லாம் மீண்டும் பணியில சேருவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கும் இல்ல கல்வியில வெளிநாடு சென்று படிப்புக்காக காத்திருந்தவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில புதிய பங்குதாரர்கள்லாம் வந்து சேருவாங்க. பழைய பங்குதாரர்கள் விலகினாலும் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்ரமா இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதால தொழில்ல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தொழிலும் வியாபாரத்திலையும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதுக்கான உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சரக்குகளை அனுப்பும் பொழுது சற்று கவனத்தோடு இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது தான் நல்லது. குடும்பாதிபதி சூரியன் சப்தமஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போறது தான் நல்லது.
பிள்ளைகளிடம் முடிஞ்ச வரைக்கும் அன்பாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. பெரியோர்களிடம் ஆலோசனை பெறுவது தான் நல்லது. பெண்களுக்கெல்லாம் மனதில் திடீர் குழப்பம் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுதும் மின் சாதனங்களை இயக்கும் பொழுதும் கவனத்தோடு இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகமாகவே இருக்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கணுங்கிற உத்வேகம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். வாகனங்களை ஓட்டும் பொழுதும் வாகன இரவு நேர பயணம் செய்யும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கணும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து போங்க. வீண் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதால செலவுகளை உங்களை முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாம தான் போகும். அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு இருக்க முயற்சி செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழிகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இருந்தாலும் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு மேலிடத்திலிருந்து கருத்துக்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்கறது தான் நல்லது. மாணவர்களுக்கெல்லாம் கல்வி பற்றிய மனக்கவலை அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பெற்றோரும் ஆசிரியரும் உங்களுக்கு தக்க ஆலோசனை அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அவர்களோட பேச்சை கேட்டு நடந்தாலே மதிப்பெண் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களோட உதவிகள் கிடைக்கும். திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் அப்படிங்கிறது உண்டாகும். இந்த மாதத்தில் எல்லா காரியத்திலையும் குழப்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அந்த குழப்பம் நீங்கி தெளிவான முடிவு அப்படிங்கிறது எடுப்பீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மனதில் உற்சாகம் அப்படிங்கிறது இருக்கும். மனதில் அமைதி அப்படிங்கிறது ஏற்பட்டு சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி அவ்வப்போது ஒரு சில கோபதாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் அதை கட்டுப்படுத்திக்குங்க. வீண் அலைச்சல் மனக்குழப்பம்லாம் வரும் அப்படிங்கிறதால எல்லா காரியத்திலையும் சிந்தித்து செயல்படணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் பண வரவு அப்படிங்கிறது சீராக இருக்கும். இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். எல்லா விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிகமான அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து போங்க. முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது தடுமாற்றம் அப்படிங்கிறது வரலாம். அதனால சற்று விஷயத்தை தள்ளி போட்டு அதன் பிறகு முடிவெடுக்க முயற்சி செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காரிய வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபத்தில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும்.